கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இறையியல் கற்று வருகிறோம். சாத்தானை பற்றி அலசி வருகிறோம். சாத்தானை வெல்வதற்கான முறைகள் தொடர்கிறது. சர்வாயுத வர்க்கத்தில் கேடகம், பாதரட்சை, மார்க்கவசம், கச்சை இவற்றை பற்றி நாம் படித்து விட்டோம். இன்னொன்று அதில் இரட்சணியம் எனும் தலைச்சீரா, எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில் இரட்சணியம் எனும் தலைச்சீரா, ஹெல்மெட். தலைச்சீரானா தலைக்கவசம். தலைக்கவசம் ரொம்ப முக்கியம். ஏன்னா போர், அந்த கால போர்களில் குண்டுகள் கிடையாது. ஆனால் மேலே இருந்து எந்திர கற்களை எறிவார்கள். உயரமான இடத்திலிருந்து பெரிய கற்களை தூக்கி எறிவார்கள். அது தலையில் வந்து விழுந்துச்சுன்னா, குறிப்பாக பட்டணத்து மதிலுக்கு பக்கத்தில் போகும்போது பட்டணத்தின் மதில் மேலே இருந்து எதிரிகள் கற்களை தூக்கி எறிவார்கள். அதுக்கு தான் தலைச்சீரா போட்டிருப்பாங்க. அது வந்து தலையில் விழுந்தாலும் அந்த தலைச்சீரா அந்த தலையை காப்பாற்றும். இப்போ ஹெல்மெட் போடுற மாதிரி. அதனால் அது ரட்சிப்பு. தலை தான் ரொம்ப பாதுகாக்கப்பட வேண்டிய இடம். இந்த உடலிலே அதிகமான பாதுகாக்கப்பட வேண்டிய இடம் தலை தான். அதனால் தலைக்கு ஒரு பாதுகாப்பு, அதுதான் ரட்சிப்பு. மறுபடி பிறத்தல், மனம் திரும்பி பாவ மன்னிப்பு பெற்று மறுபடி பிறத்தல், அதுதான் ரட்சிப்பு. இந்த ரட்சிப்பு தான் என்ன செய்கிறது? ஒரு பிரதான பாதுகாப்பை கொடுக்கிறது. நெஞ்சை பாதுகாப்பதற்கு தேவ நீதி, மற்ற பகுதிகளை பாதுகாப்பதற்கு கேடகம். இப்போ தலையை பாதுகாக்கிறதுக்கு கேடகத்தை வச்சு பாதுகாக்க முடியாது. இப்படி தலையை ஒரு கல்லை தூக்கி மேலேருந்து எறிகிறாங்க உயரமான இடத்துல இருந்து எதிரிகள், கேடகத்தை வச்சு இப்படி தடுக்க முடியாது. இடது கையில் கேடகத்தை பிடிச்சிருப்பாங்க, வலது கையில் பட்டயம் வச்சிருப்பாங்க. இப்படி தடுக்க முடியாது. அதற்கு தான் தலை சீரா, இரட்சணியம் எனும் தலை கவசம். ரட்சிப்பு இல்லாமல் பிசாசை என்ன செய்ய முடியாது, ஒன்றுமே எதிர்த்து நிற்க முடியாது.
பக்தி இருக்கலாம். சிலர் சொல்றாங்க, எனக்கு ரட்சிப்பு தேவையில்லை, ஏன்னா நான் பிறவி கிறிஸ்தவன், அதுக்கப்புறம் நான் ஒரு பீடி பிடிக்கலை, ஒரு பொய் சொல்லலை, குடிக்கலை, பாலியல் பாவங்களில் ஈடுபடலை, நான் தான் எந்த பாவமும் பண்ணலையே, பிறந்ததிலிருந்தே என்னை கிறிஸ்தவத்திலேயே வளர்த்துருக்காங்களே, பைபிள் படிப்பு, ஜபம், சபை ஈடுபாடு, ஊழியம், இதில் தான் இருக்கிறேன், எனக்கு ரட்சிப்பு தேவையில்லை என்று சிலர் நினைக்கிறார்கள், சிலர் சொல்லுகிறார்கள். ஆனால் ரட்சிப்பு கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக கொர்நேலியுவுக்கு ரட்சிப்பு தேவைப்பட்டுச்சு. கொர்நேலியு பற்றி வேதம் சொல்லுது, அவன் பக்தி உள்ளவன், கர்த்தருக்கு பயந்தவன், எப்பொழுதும் ஜெபம் பண்ணுகிறவன், தான தர்மம் செய்கிறவன், குடும்பத்தையே கர்த்தர் தேவ பயத்துக்குள்ளே கொண்டு வந்தவன். அவனுடைய ஜெபம் தான தர்மம் பரலோகத்தை போய் எட்டிவிட்டது. தேவதூதன் வந்து அவன்கிட்ட பேசுகிறான், தரிசனம் காண்கிறான், ஆனால் ரட்சிப்பு இல்லை. பேதுரு வந்து சுவிசேஷம் சொன்ன பிறகுதான் ரட்சிக்கப்பட்டான். அது எனக்கு எதுக்குப்பா ரட்சிப்பு? அது பாவத்தில் இருக்கிறவனுக்கு தான் ரட்சிப்பு தேவை, கிறிஸ்துவ அல்லாத பின்னணியில் இருக்கிறவங்க தான் ரட்சிப்பு தேவை, எனக்கு ரட்சிப்பு தேவையில்லைன்னு நினைக்கக்கூடாது. நானும் மனம் திரும்பணும், நானும் விசுவாசிக்கணும், நானும் பாவங்களை அறிக்கை செய்யணும். இந்த ரட்சிப்பு மூன்று விதமான ரட்சிப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒன்று ஆவி ரட்சிக்கப்படுகிறது. இயேசுவை நாம் ஏற்றுக்கொண்டு இனி இயேசுவுக்காக வாழ்வேன், எனக்காக வாழ மாட்டேன் என்று ஒப்பு கொடுக்கும்போது நம்ம ஆவி ரட்சிக்கப்படுது. நம்முடைய சரீரம் வருகையில் ரட்சிக்கப்படும், உயிர் தெழுதல்ல. இந்த சரீரத்தில் வியாதி உண்டு, பலவீனம் உண்டு, பாவ சுபாவம் உண்டு, மரணம் உண்டு, முதுமை உண்டு, கனவீனம் உண்டு, பலவீனம் உண்டு. இந்த சரீரம் அவருடைய உயிர்த்தெழுதலின் நாளிலே, வருகையின் நாளிலே பாவ சுபாவம் இல்லாத சரீரமாக மாறும். வியாதி இல்லாத, சாவு இல்லாத, முதுமை இல்லாத, கனவீனம் இல்லாத சரீரமாக மாறும். அதான் சரீர மீட்பு, அதான் சரீரத்தின் ரட்சிப்பு. அப்போ மீதி இருக்கிறது என்ன? ஆத்துமா, மனசு. மனசு நாம் ரட்சிப்பு நிறைவேற நீங்கள் பிரயாசப்படுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தினந்தோறும் நம்முடைய மனது ரட்சிக்கப்படணும். தினந்தோறும் நம்முடைய மனது நாளொரு மேனியும் பொழுதொரு வனமுமாக புதுப்பிக்கப்படணும், ரட்சிக்கப்படணும். அப்போ இந்த ஒரு காரியம்தான் நமக்கு தலை கவசம், தலை சீரா.
நான் ஒரு குறிப்பிட்ட நாளில் ரட்சிக்கப்பட்டேன், போதும், அதோட விட்டுறலாம், அப்படி அல்ல. நம்முடைய மனது, நம்முடைய ஆத்மா தினந்தோறும் ரட்சிக்கப்படணும். தினந்தோறும் நம்முடைய மனது புதுப்பிக்கப்படணும். அதுதான் நம்முடைய தலைக்கு பாதுகாப்பு, நம்முடைய நித்திய ஜீவனுக்கு பாதுகாப்பு, பரிபூர்ண ஜீவனுக்கு அதான் பாதுகாப்பு, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பாதுகாப்பு அதுதான். அனுதினம் நம்ம ரட்சிக்கப்படணும், நம்முடைய மனது ரட்சிக்கப்படணும். நாம் ஆவியில பெற்ற ரட்சிப்பை, மறுபிறப்பு அனுபவத்தை காத்துக்கொள்ள வேண்டும். நாம் சரீரம் ரட்சிப்படைவதற்கு தம்மை தகுதிப்படுத்தி ஆயத்தப்பட வேண்டும். இதுதான் ரட்சிப்பு. ரட்சிப்பினுடைய மூன்று பகுதிகள். இது இருந்தா நமக்கு எந்த விதமான தலையில ஒருத்தன் அடிபட்டுச்சுன்னா ரொம்ப ஆபத்து. இப்போது ஒரு சமீபத்தில் வந்த செய்தி, ஈட்டி எறிதல் விளையாட்டில் விளையாடிட்டு இருக்கும்போது ஒருத்தன் மேலே அந்த ஒரு மாணவன் எறிந்த ஈட்டி இன்னொரு மாணவனுடைய குறி தவறி தவறாக போய் இன்னொரு மாணவனுடைய தலையில போய் அடிச்சிச்சு. காயப்பட்டான். மருத்துவமனை கொண்டு போனார்கள். 4-5 நாள் கழிச்சு இறந்து போயிட்டான். அதனால நம்முடைய தலை, நம்முடைய ஜீவன், ஆவிக்குரிய ஜீவன் பாதுகாக்கப்படுவதற்கு பெற்ற ரட்சிப்பை, நான் என்னைக்கோ பாட்டு ரட்சிக்கப்பட்டேன், போதும் போதும், இல்லை 1977ஆம் வருஷமே ரட்சிக்கப்பட்டாச்சு, போதும் போதும், ஒரு அலட்சியம் இருக்கக்கூடாது. அந்த ரட்சிப்பை நம்ம பாதுகாக்கணும். என்னுடைய சரீரம் ரட்சிக்கப்படணும், அதற்கு நான் ஆயத்தப்படணும். ஆமாம், உங்களுக்கு ஒரு வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் ஆண்டவர் வராரு வராரு வராரு, தோ வராரு தோ வராரு தோ வராரு, அது நடந்துச்சு 2000ல் வராரு நீங்கள், அப்புறம் அது நீங்கள் இது நீங்கள், எல்லாமே கேட்டு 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 அது ஒரு சலிப்பாய் போச்சு. அவர்லாம் என்ன இப்போ சீக்கிரம் வரமாட்டாருங்க அப்படின்னு பவுல் காலத்திலே சொன்னாங்க, சீக்கிரம் வராருன்னு. 2000 வருஷம் ஆச்சுன்னு வரல. அப்படி ஒரு உணர்வு இருக்குமானால் அது நமக்கு பாதுகாப்பு இல்லை, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பாதுகாப்பு இல்லை. ரட்சிப்பு என்கிற தலைச்சீராவை அணிந்து கொள்ள வேண்டும். அதே போல ஜெபம், இவ்வகையான பிசாசு ஜெபத்தினாலும் அன்றி வேறு விதத்திலாலும் புறப்பட்டு போகாதுன்னு மத்தேயு 17 அதிகாரத்தில் ஆண்டவர் சொன்னார். எபேசியர்ல சர்வாயுத வர்க்கம்ன்றது வசனத்தோட முடியல, 18ல தொடருது. எந்த சமயத்திலேயும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள். அதனால ஒரு சகலவித வேண்டுதல் விண்ணப்பம் பரிசுத்தவான்களுக்காக பண்ணும் வேண்டுதல், எந்த சமயத்திலையும் ஜெபம் பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். ஜெபம் இல்லைன்னா பிசாசை மேற்கொள்றது கஷ்டம். மற்ற எல்லாம் இருக்கு, ஜெபம் இல்லை. இப்போ ஜெபிக்க வேண்டியதே இல்லைன்றாங்க. அவர் அறிக்கையிட்டாலே போதும், ஆராதிச்சாலே போதும், பிரகடனம் பண்ணினா போதும், டிக்ளேர் பண்ணா போதும், எல்லாம் வந்துடும். ஐயா, சரீர பொருளாதார உலக தேவைகளுக்கு ஜபிக்க வேண்டியதில்லை, கட்டாயம் இல்லை. எல்லாவற்றையும் அவர் அறிந்திருக்கிறார். ஆவிக்குரிய விஷயங்களுக்காக கண்டிப்பாக ஜெபிக்கணும். பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, ஜெபம் நமக்கு தெரியும். அதில் என்ன சொல்லி கொடுத்தாரு? உடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, பரிசுத்தத்திற்காக ஜெபிக்கணும். உடைய சித்தம் பூலோகத்திலே செய்யப்படுவதாக, சித்தத்துக்காக ஜெபிக்கணும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல மற்றவங்களை மன்னிக்கிறதுக்கான பலம் நமக்கு கிடைக்க ஜெபிக்கணும். அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு அன்று தாரும். இன்றைய தேவைகளுக்காக மட்டும்தான் ஜெபிக்கணும். நாளைக்கு எனக்கு கடங்காரன் கழுத்தை நெரிப்பான், அதை நாளைக்கு பார்த்துக்கலாம். இன்னைக்கு என்ன தேவை, இன்னைக்கு தேவைக்காக ஜெபிக்கணும். ஆண்டவர் அந்த தேவையை சந்திப்பார். அது மட்டும்தான் கொடுத்துருக்கு. உலக தேவை, சரீர தேவைக்கு அது மட்டும்தான். அன்றனுள்ள அப்பத்தை எங்களுக்கு தாரும், எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு மன்னிக்கிறது போல அவர்கள் குற்றங்களை எங்கள் குற்றங்களை மன்னியும். சோதனைக்குள் உட்பட பண்ணாமல் தீமையின்றி ரட்சித்து காத்துக்கொள்ளும். சோதனைக்கு உட்பற்றக்கூடாது. மாமிசத்திலிருந்து வர்ற சோதனை, உலகத்திலிருந்து வர்ற சோதனை, பிசாசின் சோதனை, சோதனையில விழுந்து போகாமல் இருக்க ஜெபிக்கணும். தீமையிலிருந்து ரட்சிக்கப்பட காக்கப்பட ஜெபிக்கணும். ராஜ்யத்திற்காக, ஆண்டவருடைய ராஜ்யம் பரவுவதற்காக ஜெபிக்கணும். ஊழியங்களுக்காக, சபைக்காக ஜெபிக்கணும். ஊழியக்காரர்களுக்காக ஜெபிக்கணும். அதான் ராஜ்யம். ஆண்டவருடைய வல்லமையை நம்ம பெற்றுக்கொள்றதுக்காக ஜெபிக்கணும். அப்படியே இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய வல்லமை நம்ம மேல இருக்கணும், அதுக்காக ஜெபிக்கணும். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதற்காக ஆண்டவரை மகிமைப்படுத்தி அவரை துதித்து ஆராதித்து ஜெபிக்கணும். ஃபார்முலா அது.
ஜெபமே பண்ண வேண்டாம், தேவைகளுக்காக, சரீர பொருளாதார உலக தேவைகளுக்காக ஜெபிக்கணும்னு கட்டாயம் இல்லை. ஏன் ஜெபிக்கிறோன்னா, ஒரு தேவை வரும்போது நம்ம மனசுல கவலை வந்துடுது. கவலைகளை எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள் கட்டளை இருக்கு. அதனால சொல்றோம், ஆண்டவரே இப்படி ஒரு தேவை ஆண்டவரே என்று நாம ஜெபிக்கிறோம். அதனால எப்பொழுதும் ஜெபம் பண்ணணும். சகல விதமான வேண்டுதல் பரிசுத்தவான்கள், சகல பரிசுத்தவான்களுக்காகவும் ஜெபிக்கணும். அவங்களே பரிசுத்தத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு போனவங்க தான் பரிசுத்தவான்கள். அவங்களுக்கு ஜெபம் தேவையா? அவங்கெல்லாம் நமக்கு ஜெபிக்கணும் இல்லை. பரிசுத்தவான்களுக்காக, சகல பரிசுத்தவான்களுக்காகவும் உறுதியோடு, மன உறுதியோடு ஜெபம் பண்ணி விழித்து கொண்டிருக்கணும். மன உறுதியோடு. பாரு, முக்கியமான விஷயம், ஆவியினாலே ஜெபம் பண்ணி. மாம்சத்துல ஜெபம் பண்றது ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் அது போதாது. ஆவியில ஜெபம் பண்ணணும். ஆவியானவர் எதற்கு பாரப்படுத்துகிறாரோ அதற்கு ஜெபிக்கணும். ஆவியானவர் யாரை குறித்து பாரப்படுத்துகிறாரோ அவர்களுக்காக ஜெபிக்கணும். ஆவியில நிரம்பி ஜெபம் பண்ணணும். மன உறுதியோடு ஜெபம் பண்ணணும். விழித்து ஜெபம் பண்ணணும். ஏனோ தானோன்னு ஜெபம் பண்ணாம உற்சாகமா ஜெபம் பண்ணணும். உறுதியோடு ஜெபம் பண்ணணும். கேட்பாரோ கேட்க மாட்டாரோ, பதில் கிடைக்குமோ கிடைக்காதோ அப்படி இல்லை, உறுதியோட. இதுவும் ஒரு ஆயுதம் தான். அந்த பட்டியலில் சொல்லப்பட்டிருக்கிற ஆயுதம். ஒயர்லெஸ் இல்லாத போலீஸ்காரன், ஒயர்லெஸ் இல்லாத இராணுவத்தை பார்த்துருக்கீங்களா? பார்க்கவே முடியாது. ஒயர்லெஸ் இல்லைன்னா என்ன ஆகும்? அது மிகப்பெரிய ஆயுதம். கச்சை என்கிற பெல்ட்டே ஆயுதமாக இருக்கும்போது, பாதரட்சை என்கிற ஷூ ஆயுதமாக இருக்கும்போது, இது எவ்வளோ முக்கியம் ஜெபம். எந்த சமயத்திலும் ஜெபம், சகலவிதமான வேண்டுதல், சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதல். ஜெபம் சாத்தானை ஜெயிப்பதற்கு ரொம்ப அவசியம். அதனால்தான் பிசாசை ஜெபிக்க முடியாதபடி நம்மை தடை பண்ணுவான். ஜெபிக்கணும்னு ஒரு நேரத்தை குறிச்சிங்கன்னா அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு முக்கியமான ஒரு அவசரமான ஒரு வேலை வரும். யாராவது உங்களை பார்க்க வருவாங்க. எத்தனையோ வருஷமாக பார்க்க வராதவங்க வருவாங்க. எத்தனையோ வருஷமாக ஃபோன் பண்ணாதவங்க அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுவாங்க. ஒரு அவசர வேலை வரும், வந்து நிற்கும். அதையும் மேற்கொண்டு நம்ம ஜெபிக்கணும். ஜெபம் ஜெயிக்கிற ஆயுதம். அது மட்டுமல்ல, உபதேசத்தை கற்றுக்கொள்ள வேண்டும்.
உபதேசத்தை ஊழியக்காரரிடமிருந்து உபதேசத்தை கற்றுக்கொள்வதன் மூலம் பிசாசை நம்ம ஜெயிக்கலாம். 2 தீமோத்தேயு 2:26. பிசாசின் பிடியிலிருந்தும் கண்ணியிலிருந்தும் மயக்கத்திலிருந்தும் விடுதலை பெறுவதற்கு ஊழியக்காரர்களுடைய உபதேசம் நமக்கு தேவை. நானே பைபிள் படிச்சுக்கிடுவேன் சார். பிசாசானுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். பிசாசின் இச்சையின்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கண்ணிக்கு நீங்கத்தக்கதாக. பிசாசினுடைய இச்சை, பிசாசு பிடி, பிசாசின் மயக்கம், பிசாசின் கண்ணி, 4 விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த 4 விஷயத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கு ஊழியக்காரன் சாந்தமாய் உபதேசிக்க வேண்டும், போதிக்க வேண்டும். ஊழியக்காரனுடைய போதனையை கேட்பது ரொம்ப முக்கியம். வசனமாகிய பட்டயம், அது நாமே நேரடியாய் நமக்கு தெரிஞ்ச வசனங்களை சொல்லி அறிக்கையிட்டு பிசாசை ஜெயிப்பது. ஆனால் இது அப்படி இல்லை. இது நாமே வசனத்தை படிப்பதில்லை, ஊழியக்காரனிடமிருந்து கற்றுக்கொள்வது, ஊழியக்காரனுடைய உபதேசம். சிலர் சொல்லுவாங்க, எனக்கு என் ஊழியக்காரரை விட எனக்கு ரொம்ப பைபிள் தெரியும்யா, எனக்கு கிரேக்க மொழி தெரியும், எபிரேய மொழி தெரியும், எனக்கு எல்லாரை விட நல்லா பைபிள் தெரியும். நானே போதிக்கிறவன் தான். நானும் பல சிலருடைய போதனையை கேட்பேன். சிலருடைய போதனையை நம்ம விரும்பி கேட்பேன். MK Sam Sundaram, Augustine Jebakumar, R Stanley, சில நேரங்களில் Sam P Chelladurai, Joyce Meyer, இவர்களுடைய செய்திகளெல்லாம் நான் கேட்பேன். ஆபிரகாம் தாமஸ். நானே ஒரு பெரிய போதகன். கர்த்தர் என்னை போதகன் என்கிற நிலையிலே உயரத்தில் வைத்திருக்கிறார். ஆனால் நானும் கேட்பேன். உபதேசத்தை கேட்கும்போது நமக்கு பிசாசினுடைய மயக்கத்திலிருந்து விடுதலை கிடைக்கிறது, பிசாசு பிடியிலிருந்து மயக்கம் கிடைக்கிறது, பிசாசின் கண்ணியிலிருந்து மயக்கம் கிடைக்கிறது, பிசாசினுடைய இச்சையிலிருந்து மயக்கம் விடுதலை கிடைக்கிறது. 4 விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால எனக்கே தெரியும், நானே கூகுளில் போய் பைபிளை படிச்சுக்கிடுவேன். என்கிட்ட ஒத்த வார்த்தையை வாக்கிய அகராதி இருக்குது, பைபிள் டிக்ஷனரி இருக்குது, கமெண்ட்ரி இருக்குது. நான் யார் பிரசங்கத்தையும் கேட்க வேண்டியதில்லைன்னு நினைக்கக்கூடாது. கர்த்தர் சில நேரங்களிலே ஊழியக்காரனுடைய உபதேசத்தின் மூலமாகத்தான் நமக்கு விடுதலை கொடுக்கிறார்.
அடுத்து நாம் பார்க்கிறோம் இயேசுனுடைய ரத்தம். வெளிப்படுத்தின விசேஷம் 12:11. அவர்கள் சாட்சியின் வசனத்தினாலும் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் சாத்தானை ஜெயித்தார்கள். மரணம் நேரிடுகிறதா இருந்தாலும் அதற்கு தப்பும்படி தங்கள் ஜீவனையும் பாராமல் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சியின் வசனத்தினாலும் அவனை ஜெயித்தார்கள். ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலும் பிசாசை ஜெயித்தார்கள். பிசாசு எந்த சூழ்நிலையில சொல்லப்பட்டிருக்கிறது? இரவும் பகலும் சகோதரன் மேல் குற்றம் சாட்டுகிறவன் தள்ளப்பட்டு போனான். பிசாசு நம்மை குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கான். வான மண்டலத்தில் நம்மை குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கான். யோபுவை குற்றம் சாட்டின மாதிரி. அதெல்லாம் சும்மா ஆண்டவரே, யோபுடைய பக்தியெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டவரே, அவன் காரியத்துக்காக தான் உங்ககிட்ட இருக்கிறான், அவனுக்கு பாதுகாப்பு இருக்கு, ஆசீர்வாதம் இருக்கு, அதுக்காக தான் இருக்கான். அந்த பாதுகாப்பு ஆசீர்வாதம் இல்லைன்னா உங்ககிட்டலாம் வரமாட்டான். ஒரு குற்றம் சாட்டுறான். ஆண்டவர் அந்த குற்றச்சாட்டை உடைக்க விரும்புகிறார். அதனால தான் அனுமதி கொடுக்கிறார். சரி சரி, கொஞ்சம் யோபினுடைய வாழ்க்கையில கொஞ்சம் நீ சோதனையான அனுப்பு. உடைமைகளை இழக்கிறான், பாதுகாப்பு அகற்றப்பட்டது போன்ற நிலைமை, சுகத்தை இழக்கிறான். ஆனாலும் அவன் ஆண்டவரை பிடித்து கொண்டான். ஆண்டவரை மறுதளிக்கலை, தூஷிக்கலை. அந்த இடத்துல யோபுவுக்கும் வெற்றி, கர்த்தருக்கும் வெற்றி. சாத்தான் தோற்று போனான். அதனால அப்போ மிருகங்களின் ரத்தம் இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தத்துக்கு அடையாளமாக இருக்கிறது. அது எந்த பிள்ளைக்காவது பிறந்த நாள்னா அவன் அதை ஒட்டி பலி செலுத்துவான். பலி செலுத்தி அவர்களை சுத்திகரிப்பான். அது மிருகங்களுடைய ரத்தம், மிருகங்களுடைய பலி பழைய ஏற்பாட்டில் இயேசுவின் ரத்தத்திற்கு அடையாளமாக இருக்கிறது. ரத்தத்தை அதே போல நண்பர்கள் மேல ஆண்டவருடைய கோபம் மூண்டது. நண்பர்களுக்காக பலி செலுத்தி மிருகங்களுடைய ரத்தத்தை சிந்தி இயேசுனுடைய ரத்தத்துக்கு அடையாளமாக தன் நண்பர்களுக்காக வேண்டுதல் செய்தான், பலி செலுத்தினான். அப்பொழுது அவனுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றினார். அந்த மிருகங்களுடைய ரத்தம், ஆண்டவருக்கு பலியிட்ட மிருகங்களுடைய ரத்தம் சிந்தப்பட்ட போது அப்போதுதான் ஒரு சிறையிருப்பு விடுதலை யோபுவுக்கு வந்தது. அதனால இயேசுனுடைய ரத்தம் எப்படி ஜெயிச்சாங்க? இயேசுவின் ரத்தத்தை வச்சுக்கிட்டு தண்ணீரை தெளிச்சு, தண்ணீரை ஜெபம் பண்ணி நான் ரத்தமாக தெளிக்கிறேன், ரத்தமாக தெளிக்கிறேன் அந்த தெளிக்கிறாங்க. அது அவசியம் இல்லை. ஆரம்ப கட்ட விசுவாசிகளுக்கு அது பரவாயில்ல. ஆனால் வளர வளர அது தேவையில்லை. நான் பாவம் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆரம்ப கட்ட விசுவாசிகள் ரட்சிக்கப்படாதவங்களுக்கு அது பரவாயில்ல. ஆண்டவருடைய மனசாட்சியில தான் இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறார். இயேசுனுடைய ரத்தத்திற்கு, அவருடைய ரத்தம் தெளிக்கப்படுவதற்கு அழைக்கப்பட்டவர்கள் என்று நம்மை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. 1 பேதுரு 1:2 பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது. இயேசு கிறிஸ்துவனுடைய ரத்தம் தெளிக்கப்படுவதற்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகள். ஆண்டுடைய ரத்தம் தெளிக்கப்படணும். எபிரேயர்ல படிக்கிறோம், ரத்தம் தெளிக்கப்பட்ட மனசாட்சி. நம்முடைய மனசாட்சியை தான் அவன் பாதிக்க விரும்புகிறான். மனசாட்சியில ஒரு குற்ற உணர்வை கொண்டு வர விரும்புகிறான். 10:25 எபிரேயர், துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதயம் உள்ளவர்களாகும். தெளிக்கப்பட்ட இருதயம், நம்முடைய இருதயத்தில் இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படணும். குற்றம் சாட்டிக்கிட்டே இருக்கான், இது தப்பு, அவன் இப்படி செஞ்சிட்டான், அப்படி செஞ்சிட்டான். பேதுருவை மட்டும் கொஞ்சம் அவனை சோதிக்க எனக்கு அனுமதி கொடும், அவன் உங்களை விட்டு பின்வாங்கி போயிடுவான். யூதாச மாதிரி அடுத்த யூதாஸ் அவன் தான். உண்மைதான், சோதிக்கப்பட்டான், காட்டி கொடுத்து அவன் வந்து மறுதளிச்சது உண்மைதான். காட்டி கொடுத்தது யூதாசு. பேதுரு 3 தடவை மறுதளிச்சது உண்மைதான். சபிச்சா, இயேசுவை தெரியாதுன்னு சத்தியம் பண்ணா மறுதளிச்சான். ஆனா ஆண்டவர்கிட்ட திரும்ப வந்துட்டான். அதனால இயேசுனுடைய ரத்தம் நம்முடைய குற்ற உணர்வை நீக்குகிறது. பிசாசு சொல்லிட்டே இருப்பான், மன்னிக்கப்பட்ட பாவங்களை கூட சொல்வான், நீ யோக்கியமா, அப்ப அப்படித்தானே செஞ்ச, ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னால செஞ்ச பாவங்கள், இப்ப ரட்சிக்கப்பட்ட பிறகும் நம்ம பாவம் சில பாவங்களை செஞ்சு அதை ஆண்டவரிடத்துல அறிக்கை செய்கிறோம், அதை அவர் மன்னித்து மறக்கிறார், அதையும் சொல்லுவான். இப்போ நம்ம சொல்லணும், இயேசுவின் ரத்தத்தால நான் இதிலிருந்தெல்லாம் மன்னிப்பு பெற்றிருக்கிறேன், விடுதலை பெற்றிருக்கிறேன்னு சொல்லணும்.
ஆகையினால பிசாசு இரவும் பகலும் நம்மை குற்றம் சாட்டினாலும் அவருடைய இரத்தத்தினாலே நாம் ஜெயம் எடுக்கிறோம், ஜெயம் பெறுகிறோம். பிதாவே, இயேசுவின் நாமத்தில் உம்முடைய இரத்தத்தினாலே நாங்கள் சாத்தானை ஜெயிக்கிறதுக்காக சோத்திரம். ஆண்டவரே, உம்முடைய ரத்தம் எங்கள் மனசாட்சியில எங்கள் இருதயத்தில் தெளிக்கப்படுவதாக. எல்லா குற்ற உணர்விலிருந்தும் எங்களுக்கு விடுதலை தாரும். நாங்கள் ஊழியக்காரரிடமிருந்து உபதேசத்தை கற்றுக்கொள்ள, ஏன் நாங்கள் நேரடியாக வசனத்தை வாசிக்கிறோம், நேரடியாக வசனத்தை ஆராய்கிறோம். எவ்வளவோ வசனத்தை படிப்பதற்கான கருவிகள் உண்டு, புஸ்தகங்கள் உண்டு, யூடியூப்பில் செய்திகள் உண்டு. ஆண்டவரே, ஆனாலும் ஊழியக்காரனிடமிருந்து கற்றுக்கொள்ளணும். யூடியூப் மூலம் கூட நாங்கள் ஊழியக்காரனிடமிருந்து கற்றுக்கொள்ளணும். ஆண்டவரே, மட்டுமல்ல, எல்லா பிடியிலிருந்தும், பிசாசின் பிடியிலிருந்தும், பிசாசின் கண்ணியிலிருந்தும், பிசாசின் இச்சையிலிருந்தும், பிசாசின் மயக்கத்திலிருந்தும் ஊழியக்காரர் மூலம் நாங்கள் கேட்கிற உபதேசம் தான் எங்களுக்கு விடுதலையை கொடுக்கிறது. இந்த விடுதலையை நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். உம்முடைய ரத்தத்தை ஆண்டவரே எங்களுடைய மனசாட்சியிலே தெளிப்பீராக, இருதயத்தில் தெளிப்பீராக. நாங்கள் சாத்தானை ஜெயிக்க இரவும் பகலும் எங்களை குற்றம் சாட்டுகிற குற்ற உணர்வை எங்களுக்குள்ளே கொண்டு வருகிற சாத்தானை ஜெயிக்க எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, ஜெப ஆவியை ஊற்றும். எப்பொழுதும் ஜெபம் பண்ண, எல்லாவித ஜெபங்களையும் ஏறெடுக்க, பரிசுத்த ஆவிக்குள்ளாக ஜெபம் பண்ண, உறுதியோடு ஜெபம் பண்ண, ஆண்டவரே விழித்திருந்து ஜெபம் பண்ண எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். சகல பரிசுத்தவான்களுக்கும் எங்காகவும் ஜெபிக்க உதவி செய்யும். ஜெபம் பிசாசுக்கு எதிரான பெரிய ஆயுதம். வசனத்தை போல ஜெபமும் ஆயுதம்தான். இயேசுவின் மூலமே பிதாவே, ஆமென்.